லாஸ்ட்டு சாட்டர்டே நாங்கள் வந்து கும்பாபிஷேகத்துக்கு மொதல் நாள் எண்ணெய் காப்பு சாமிக்கு சாத்துறதுக்கு போயிட்டு வந்தோம். போயிட்டு வந்துட்டு நாங்கள் கேட்டுட்டு வந்தோம் ஐயரை, நாங்கள் மாலையெல்லாம் கட்டிட்டு வந்தால் சாமிக்கு போடுவீங்களா? ஏன்னா கும்பாபிஷேகம்னா ரொம்ப கிராண்டாலாம் செஞ்சுருப்பாங்க, நம்ம மாலையெல்லாம் போடுவாங்களான்னு எங்களுக்கு தெரியல. நாங்கள் கேட்டுட்டு வந்தோம், அவங்க போடலாம், நீங்கள் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் மாலை அம்மனுக்கும் விநாயகருக்கும் ஒரு ஒரு மாலை கட்டிட்டு போனேன். அதுதான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க. அம்மன் வந்து கொஞ்சம் உயரமாக நின்ன மாதிரி இருக்கும் சாமி, அதனால் அது கொஞ்சம் உயரமாக நீளமாக கட்டிட்டு போயிருந்தேன். விநாயகர் வந்து கொஞ்சம் குட்டியாக தான் இருப்பார், அவருக்கு ஒரு மாலை ஆப்பிள் ஆரஞ்சு அதெல்லாம் வச்சு கட்டிட்டு போனேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கட்டினேன் ஒரு 2 மாலை. அப்புறம் நாங்கள் வந்து யூஸ்வலாக கோயிலுக்கு போனால் நாங்கள் பிரசாதம் கொடுப்போம். ஆனால் அந்த ரஷ்ஷில் கும்பாபிஷேகத்துக்கெலாம் நிறைய பேர் வருவாங்க, அவ்வளோ க்ரௌடு கொடுக்க முடியாது எங்களாலன்ட்டு. ஏன்னா கோயிலில் அவங்க அன்னதானமெல்லாம் செய்வாங்க. ஸோ நாம் ஏதாவது எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ட்டு இல்லை ஃபுட்டெல்லாம் எதாவது செஞ்சுட்டு போனால் சர்வ் பண்ணுறது அதெல்லாம் சிரமமாக இருக்கும்ன்ட்டு நாங்கள் வந்து நட்ஸு, மிக்சட் நட்ஸும் சாக்லேட்ஸும் ஒரு சின்ன பவுச்சில் போட்டு கொடுத்தோம். அதுதான் இப்போ பார்ப்பீங்க. ட்ரை ஃப்ரூட்ஸ் நட்ஸ் எல்லாம் மிக்சட் நட்ஸும் அப்புறம் சாக்லேட்ஸும் ஒரு சின்ன பவுச் வாங்கியிருந்தோம். அதில் எல்லாம் போட்டு கொடுத்தோம். ஒரு 100 பவுச் கிட்ட எடுத்துகிட்டு போயிருந்தோம். க்ரௌட் அப்பயும் ஒரு 300 பேர் கிட்ட வந்திருப்பாங்க. ஆனால் நாங்கள் எங்களால் இவ்வளோ தான் முடியும் பேக் பண்ண முடியும்ன்ட்டு இதை எடுத்துகிட்டு போனோம். ஒரு ஒருத்தருக்கும் ஒன்று ஒன்று கொடுத்தோம். நாளைக்கு வீடியோ வந்து கும்பாபிஷேகம் வீடியோ போடுவோம். இது வந்து கும்பாபிஷேகத்துக்கு ப்ரீவியஸ் டே நாங்கள் எங்கள் வீட்டு ப்ரிப்ரேஷன் இதெல்லாம்.